சிபிஐக்கு குறைக்கப்பட்ட அதிகாரங்கள், மத்திய பிரதேசம் எடுத்த திடீர் முடிவு, என்ன செய்ய போகிறார் மோடி? அஜித் பவாரை தூக்கியதின் காரணம் என்ன? மகாராஷ்டிர அரசியலில் மிகப்பெரிய குழப்பம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிபிஐயினுடைய தொடர் தாக்குதல் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. சிபிஐ இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், அவர்கள் இஷ்டத்துக்கு இது வரைக்கும் ஒரு கேஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகள் சிபிஐ உள்ள வரணும்னா எங்க கிட்ட அனுமதி வாங்கி ஒப்புதல் வாங்கி தான் வரணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டது. இப்ப எதிர்கட்சிகள் கொண்டு வந்த அனைத்து விதமான சட்ட திருத்தங்களையும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கொண்டு வந்துள்ளது அப்படின்றது மோடிக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக பார்க்கப்படுகிறது. எதனால இந்த முயற்சி அவங்க கையில் எடுத்தாங்க, அதுல அவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள் என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது, இதற்கு மேல சிபிஐ எவ்வாறு எல்லோர் மீதும் கேஸ் பதியப்பட போகிறார்கள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிறது. இப்ப இது மகாராஷ்டிரா, கோவா போன்ற இடங்கள்ல இந்த சுச்சுவேஷன் ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில மகாராஷ்டிராவினுடைய அரசியல் நிலவரம் என்பது தற்பொழுது முற்றிலுமாக மாறி போய் உள்ளது. அங்க இருக்கக்கூடிய மகாயுதி கூட்டணி என்பது உடையக்கூடிய நேரம் இன்னும் வெகு சீக்கிரத்துல இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இந்த டைம்ல மோகன் பகவத் அவர்களுடைய பேச்சு மோடி குறித்து, மோடி குமர்த்தான ஒரு கேலியும் கிண்டலுமா, எப்படி நாடாளுமன்ற அவைக்குள்ள காங்கிரஸ் தரப்புல இருந்து ராகுல் காந்தி அவர்கள் நக்கல் அடிச்சாரோ அதே போல இப்ப RSS தரப்புல இருந்து நக்கல் அடிக்க ஆரம்பிச்சு விட்டார்கள் அப்படின்றது நன்காவே தெரியுது. அது மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசத்தில் யோகிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கலவரம் என்பது, உட்கட்சி பூசல் என்பது நடந்துள்ளது. அதற்கு அங்க எதிர்கட்சி தரப்புல இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வேற முன் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து தான் நம்ம இன்னைக்கு இந்த செய்தி தொகுப்புல பார்க்க போறோம். சிபிஐ வரம்பு என்பது எது வரைக்கும் இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க யார் வேணாலும் கைது செய்யலாம், எங்களுக்கு எந்த விதமான வரம்பும் இல்லை அப்படின்றது இருந்துச்சு. ஆனா அதன் பின்பு முக்கியமாக தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், தெலுங்கானா போன்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பொது ஒப்புதல்ல இருந்து நீக்கி நீங்க யாரை கைது செய்வதாக இருந்தாலும் எந்த கேஸை விசாரிப்பதாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய ஒப்புதல் வாங்க வேண்டும். இவங்க அனுமதி கொடுத்தாதான், இப்ப இங்க ஸ்டாலின் அவர்கள் அனுமதி கொடுத்தாதான் சிபிஐ உள்ள வந்து விசாரிக்க முடியும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இதை ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 2022 அதன் பின்பு கொண்டு வராரு. மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் அதற்கு முன்பாகவே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இந்த சட்ட திருத்தத்தை யார் கொண்டு வரா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களான மத்திய பிரதேசம், கோவா, ஒடிசா. இதுல கோவா விட்டுருங்க, இப்பதான் வந்து மத்திய பிரதேசத்துல தேர்தல் நடந்துச்சு. அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒடிசாவில இந்த டைம்ல தான் நாடாளுமன்ற தேர்தலின் போது தான் நடந்துச்சு. அந்த இடத்த நவீன் பட்நாயக் அவர்களை வீழ்த்தி இங்க இருக்கக்கூடிய பிஜேபி வெற்றி பெற்றது. இந்த சூழ்நிலையில இவங்க ஆட்சி பொறுப்பு ஏறின உடனே என்ன பண்றாங்க, சிபிஐ உங்க இஷ்டத்துக்கு வந்து விசாரிக்க கூடாது, எங்க கிட்ட வந்து சைன் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நாங்க ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் நீங்க எந்த விதமான கேஸா இருந்தாலும், அதாவது இதை ரெண்டு விதமா பாக்குறாங்க. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பொது ஒப்புதல். பொது ஒப்புதல்ல இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு எதிராக ஏதாவது கேசஸ் பதிவு செய்யறது மட்டும்தான் அவருடைய வேலையாக இருந்து கொண்டிருந்தது. மாநில அரசோ இல்ல தனியார் நபர்கள் மீதோ எந்த விதமான கேஸையும் இவங்க ஃபைல் பண்ண முடியாது. ஆனா இப்ப புதுசான ஒரு சட்ட திருத்தத்தை இங்க இருக்கக்கூடிய மத்திய பிரதேசமும் கோவா அப்புறம் ஒடிசா போன்ற மாநிலங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, தனிநபர்களுக்கு எதிராகவும் அனுமதி அளிக்கக்கூடிய மசோதாவையும் இதில் நிறைவேற்றிருக்காங்க. இது எதற்கு கீழே வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, செக்ஷன் 6க்கு கீழே Delhi special establish police act இதுக்கு கீழே தான் வருது. அதாவது இவங்க அதை டார்கெட் பண்ணியே யாரை கைது செய்யணும் யாரை கைது செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கத்தை கொண்டு தான் இந்த ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு த வயர் மிக முக்கியமான ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, இதுல ஒண்ணு பாதகம் ஒண்ணு சாதகமான விஷயம். இதுக்கு முன்னாடி பொது ஒப்புதலின் கீழே அரசு அதிகாரிகள், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஏதாவது ஊழலோ மற்ற விதமான ஏதாவது அசம்பாவிதம் ஈடுபட்டா மட்டும்தான் இவங்க சிபிஐ வந்து விசாரிக்க முடியும். ஆனா இந்த ஆக்ட்ல கூடுதலாக சேர்த்திருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, தனிநபர்கள், தனியார் நிறுவனங்களுடைய ஊழியர்கள் இவங்களையும் விசாரிக்கலாம் அப்படின்ற இதுவை கொண்டு வந்திருக்காங்க. இது ஆபத்தானது அப்படின்ட்டு பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது யாரை நீங்க கைது பண்றதா இருந்தாலும் எந்த ஒரு கேஸை விசாரிக்கிறதா இருந்தாலும் மாநில அரசு கிட்ட ஒப்புதல் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே இங்க இருக்கக்கூடிய இடி மீதும் சிபிஐ மீதும் இருக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து எல்லாரையும் கைது பண்றீங்க, ஆள் வச்சு மிரட்டுறீங்க, முக்கியமாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி பண்றீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் என்பது இருந்து கொண்டே இருந்தது. இந்த விமர்சனம் இருந்தது மட்டுமல்லாது இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டது. உச்சநீதிமன்றத்துல இந்த கேஸ் போடும்பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூண்டு கிளியாக இங்க இருக்கக்கூடிய சிபிஐயும் இடியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற விமர்சனத்தை வச்சாங்க உச்சநீதிமன்றம். இப்ப இப்பேற்பட்ட நிலையில ஏன் இந்த மாதிரி ஆக்டை நீங்க கொண்டு வரீங்க, ஏன் பிஎம்எல்ஏ போன்ற ஆக்டை கொண்டு வரீங்க அப்படின்ற கேள்வி எதிர்கட்சிகள் மத்தியில இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, எதிர்கட்சிகள் மட்டும்தான் எதிர்த்துட்டு இருந்தது அப்படின்ட்டு பார்த்தா இப்ப ஆளுங்கட்சி எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த கேள்வி வருது இல்ல? அப்ப எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் மோடி அவர்கள் ஆள் வச்சு மிரட்டல, சிபிஐ வச்சோ இடியை வச்சோ வந்து பயமுறுத்தி வச்சில்ல, உட்கட்சியில் இருக்கக்கூடியவர்களையும் அப்படிதான் வச்சுட்டு இருக்காரு. எனக்கு எதிராக எந்த விதமான கலக குரலும் ஏற்படக்கூடாது, நான் எதனா சொன்னேன்னா அதை நீங்க வந்து இந்த இடத்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணணும், அதற்கு எதிராக எதனா பண்ணீங்கன்னா உங்கள் மீது ஈடி பாயும் அப்படின்றதான் இப்ப முக்கியமா. அதனாலதான் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களை எடுத்துக்கும் பொழுது அங்க சிவராஜ் சிங் சௌகான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுல இங்க இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு விருப்பமே இல்லை அப்படின்றதான் சொல்லப்படுகிறது. மோடியினுடைய அமைச்சரவை எடுத்துக்கிட்டா மோடிக்கு ஆதரவானவர்கள் மோடிக்கு எதிரானவர்கள்ன்ட்டு இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆதரவானவர்கள் அப்படின்ற அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களோ, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ, இல்ல மிக முக்கியமான ஆட்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் வந்துருவார். ஆனா மோடிக்கு எதிரான ஆட்கள் அப்படின்ற அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய நிதின் கட்கரி அவர்கள், முக்கியமா சிவராஜ் சிங் பஸ்வான், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்துருவாங்க. அப்ப இவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை படைத்தவராக மோடி அவர்கள் இருக்க வேண்டும். இப்ப அதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சிபிஐ மட்டும்தான், சிபிஐயும் இடி மட்டும்தான். இப்ப இதை விட்டுட்டா நமக்கு வேற வாய்ப்பு இல்லை அப்படின்னும் பொழுது, இல்ல ஒரு தடவை உஷாராயிட்டோம்ல நாங்க, அப்ப மறுபடியும் மறுபடியும் நீங்க எப்படி வந்து எங்களை கட்டுப்படுத்துவீங்க அப்படின்ட்டு இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசா இருக்கட்டும், கோவாவில நிதின் கட்கரி அவர்கள் நடத்திய செயற்குழு கூட்டம் என்பது முக்கியம். அந்த கூட்டத்திலே அவர் என்ன பேசினாரு, இங்க இருக்கக்கூடிய பிஜேபி சரியா செயல்படல, பிஜேபி ஒழுங்கா செயல்படலாம், நம்ம தோற்கக்கூடிய அபாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இது எல்லாம் பிஜேபிக்கு உள்ளிருக்கக்கூடிய தலைவர்களுடைய செயல்பாடாக இருக்கும், அவர்களினுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இது எல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இது உண்மையா, மோடிக்கு எதிரான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தா நிச்சயம் ஆம் அப்படின்றதான் பதில். ஏன்னா நீங்க மகாராஷ்டிரா அரசியல் களத்தை எடுத்து பார்க்கும் பொழுது மோடிக்கு எதிராக பிம்பம் என்பது இருக்குதா இல்லையா அப்படின்றதான் தாண்டி மோடி அவர்கள் தோத்துட்டாரு அப்படின்றதுக்காக இப்ப அஜித் பவாரை வெளியே அனுப்ப போறாங்க. ஏன் அஜித் பவாரை வெளியே அனுப்ப வேண்டிய காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான RSS பத்திரிகை, அந்த பத்திரிகை என்ன குறிப்பிடுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மோடியினுடைய தோல்விக்கு மகாராஷ்டிராவில் பாஜக தோற்றத்துக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய அஜித் பவார் தான், நீங்க தேசியவாத காங்கிரஸை இணைத்திருக்க கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனுடைய காரணம் என்ன? ரொம்ப முக்கியமானது இல்லை அந்த காரணம். அந்த பத்திரிகையினுடைய பேர் வந்து விவேக் வார இதழ். இது தொடர்பா சரத்பவார் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு பேட்டி அளிக்கிறார், கிளைட் கிராஸ்டோ. அவர் என்ன பேட்டி அளிக்கிறார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபி வந்து ஒரு பழி வாங்கக்கூடிய செயலில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய நபர்களை பிரிச்சுட்டு போயிட்டு இப்ப அவர்கள் மூலியமா தான் தோத்தாங்க அப்படின்ட்டு அவர்கள் மீது முழு பழியையும் போட பாக்குறது. போட பார்த்துட்டு இப்ப அஜித் பவாரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்க மட்டும் கூட்டணியில இருக்க வேண்டிய இல்ல கட்டாயத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனுடைய காரணம் என்னன்னா, உடனடியா அஜித் பவார் வெளியேற்றணும் அப்படின்ட்டு இவங்க திட்டமிட்டே தான் அஜித் பவார் குறித்து இந்த மாதிரியான கட்டுரைகள் RSS இதழில் எழுதப்படுகிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதன் காரணமா அஜித் பவார் ஒட்டுமொத்தமாக சரத்பவாரோடு இணைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் மோடிக்கு அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா மகாராஷ்டிராவினுடைய களமே சுத்தமா மாறி போச்சு. இருக்கக்கூடிய 48 தொகுதிகளில் நடந்து முடிந்த 2024 தேர்தல் அவங்க எத்தனை இடத்தை ஜெயிக்கிறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 17 இடங்களை மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. 30 இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றுது. இப்ப நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி போட்டியிட்டால், இன்னும் அஜித் பவாரும் இந்தியா கூட்டணி பக்கம் வந்துவிட்டால் மோடியினோட நிலைமை அதோகதியாகிவிடும். இது மோடிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை காட்டிக் கொண்டிருக்கிறது மகாராஷ்டிராவில் அப்படின்றத பார்க்க முடியுது. மகாராஷ்டிராவை மட்டும் நான் வந்து சொல்லல, உத்தரப்பிரதேசத்தையும் சேர்த்து. இப்ப நேத்து வந்து மோகன் பகவத் அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, சில பேர் வந்து தங்களை கடவுளாக உணர்ந்து கொள்கிறார்கள், தங்களை வந்து பெரிய மகானாக நினைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. அதை நக்கலா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. எப்பயுமே நம்ம வந்து மனிதர்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
அதை புரிஞ்சுக்காம நீங்க மகான்கள் கடவுள்கள் அப்படின்ட்டு உங்களை நீங்களே முன்னிறுத்திக்கிற வேண்டிய தேவை என்ன அப்படின்ட்டு கேட்கிறாரு. யாரை பார்த்து கேட்கிறாரு? மோடி பார்த்தானே. மோடி தானே சொன்னாரு, நான் வந்து பெரிய ஆளு, நான் பரமாத்மா, நான் வந்து டைரக்டா கடவுளோட தொடர்பு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்ப இந்த குரல் என்பது எழுந்துள்ளது. இதனுடைய காரணம் என்ன? உத்தரப்பிரதேசத்துல யோகிக்கு கீழ் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இப்ப பதவி விலகுறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜக தலைவர் நானும் பதவி விலகுறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஒட்டுமொத்தமாக இதனுடைய காரணம் எல்லாம் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகி தான் காரணம் அப்படின்ட்டு ஒரு சூழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா யோகி அவர்கள் அடுத்த பிரதமர் கேண்டிடேட்டாக நிற்க வைப்ப மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. யோகி அவர்களுக்கு அந்த அளவுக்கு RSS power என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் 50 வயது மிக்க ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கும் பொழுது மோடி அவர்களுக்கு 75 வயது ஆயிடுத்து. அவர் போயிட்டு உக்காந்துருவாரு. அதன் பின்பு பிஜேபியின் சார்பாக நிற்க வைக்கக்கூடிய வேட்பாளர் யாராக இருந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இப்பயே அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணா மட்டும்தான் ராகுல் காந்திக்கு எதிராக நிற்க வைக்க முடியும். இல்லைன்னா இந்த பக்கம் யாருமே இல்லாத ஒரு பிம்பம் வந்து ஏற்பட்டுவிடும், சுத்தமா உடஞ்சி விழுந்துடும். மோடி போயிட்டாருன்னா மோடிக்கு அப்புறம் யாருமே இல்லை அப்படின்றது தோன்றிடும். இதன் காரணமாக தான் இப்ப ஒட்டுமொத்தமா இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய டீம் என்ன பண்ணுது, யோகி அவர்களை டார்கெட் பண்ணுது. யோகி அவர்களை டார்கெட் பண்ணி உத்தரப்பிரதேசனுடைய தோல்விக்கு யோகி தான் காரணம் அப்படின்ட்டு சொல்ல வைக்கிறாங்க. சொல்ல வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மாநில தலைவர், துணை முதலமைச்சர் இவங்கெல்லாம். ஆனால் RSS Yogi Adityanath அவர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்துத்துவாவை எப்படின்னா நம்ம வந்து மேல கொண்டு வந்துடணும், மறுபடியும் யோகி அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டிய ஒரு தேவை என்பது ஏற்பட்டுள்ளது அப்படின்ற அடிப்படையில இப்ப மோகன் பகவத் முதற்கொண்டு மோடி அவர்கள் விமர்சிக்க ஆரம்பிச்சு விட்டார். இதுதான் இதனுடைய முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்ப RSS team முக்கியமா மத்திய பிரதேசம் RSS ஒரு இதுன்னு சொல்லலாம். நம்ம என்னதான் மகாராஷ்டிராவில வந்து நாக்பூரை சொல்லிட்டு இருந்தாலும் மத்திய பிரதேசமும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு இடமா பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துல அவங்க கிளீன் ஸ்வீப் அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில RSSக்கு எதிராக பிஜேபி செயல்பட்டதின் காரணமா பிஜேபியினுடைய அனைத்து விதமான, முக்கியமா மோடியினுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் ஒடுக்கும் விதமாக இந்த சிபிஐக்கு எதிரான சட்டத்திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டுள்ளது அவர்களுடைய மாநிலத்துல. இது பிஜேபிக்கும் இங்க இருக்கக்கூடிய RSSக்கும் இடையிலான உட்கட்சி பூசலை மிகப்பெரிய ஒரு மோதலை காண்பித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, NDA கூட்டணிக்குள்ளதான் வந்து சண்டை வரும், நிதிஷோ இல்ல நாயுடுவோ எதனா கேட்டு அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தா உட்கட்சிக்குள்ளே பேர்பட்ட சண்டை வருதே அப்படின்ட்டு கேட்கறாங்க. யாரு கேட்கறா? அங்க அகிலேஷ் யாதவ் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்க உட்கட்சி பூசல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களை மறந்துட்டீங்க நீங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவும் செய்யாம இங்க யார் தலைவராக வரணும், யார் வரக்கூடாது, யார் ஆட்சி அமைக்கணும், ஆட்சி அமைக்க கூடாது அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய காரணம் என்ன அப்படின்ட்டு கேட்கிறார். அப்ப இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எது முக்கியம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அது எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், எப்படியாவது நம்ம நாட்டை ஆளணும், எப்படியாவது நம்ம பிரதமர் ஆயிடணும் அப்படின்றத கனவோட தான் எல்லாரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நிதின் கட்கரி பார்த்தாலும் அப்படிதான், Yogi Adityanath பார்த்தாலும் அப்படிதான், மோடி தானே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த குழப்பம் தான் மிகப்பெரிய அளவில் பிஜேபியை இப்பொழுது முக்கியமாக மோடியை மேலும் மேலும் அழுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.